ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு ஒரு வசனத்தை கொண்டு அடிமையோடு பேசினார். அந்த வசனம் என்னன்னா, ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பது பத்து பதினொன்னு இந்த மூணு வசனத்தையும் கொண்டு கர்த்தர் இன்னைக்கு என்னோடு பேசினார். ஐஸ்வர்யவான்களாக விரும்ப ஐஸ்வர்யவான்களாக விரும்புபவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதுவுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு அப்படின்னு சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. இன்னைக்கு அநேகர் என்னன்னா ஆஹ் பணத்துக்கு பின்னாடியே போறது. பணம் நமக்கு பணம் நமக்கு ஆசீர்வாதத்தை தரும். இந்த இப்ப உள்ள கிறிஸ்தவ சமுதாயமா இருக்கட்டும், உலக பிரகாரமான மக்களா இருக்கட்டும், இப்ப எல்லாருக்கும் ஆசீர்வாதம் என்ன? பணம். பணம் தான் ஆசீர்வாதம், வேற எதுவுமே ஆசீர்வாதம் கிடையாது. உபதேசத்திலேயும் அநேக இடங்கள்ல பணம் பணம் பணம். இந்த பணத்தை குறிச்சே தான் உபதேசிக்கிறது. கையில பத்து மோதிரம், செயின், எதுக்கு இதெல்லாம் போட்டுக்கிட்டு மக்களை வஞ்சிக்கிற ஆவிகள் இதெல்லாம் போட்டு பண ஆசைக்குள்ள மக்களை பிடிச்சி தள்ளி விட்டு நீங்களும் நரகத்துக்கு போய் அவங்களையும் பிடிச்சி நரகத்துல கொண்டு தள்ளி விடுங்க. எல்லாரும் கூட்டம் கூட்டமா போறதுக்கு ஆத்துமாக்கள். இங்க ஒரு பக்கம் உண்மையா ஊழியம் செய்கிற பரிசுத்தவான்கள் பரிசுத்த வாட்டிகள் எல்லாம் பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குது, ஆஹ் உங்களை பரிசுத்தமா காத்துக்கொள்ளுங்கன்னு அவங்க ஒரு பக்கம் போராடுறாங்க. நீங்க ஒரு பக்கம் பண ஆசையை திணிச்சு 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 மக்கள்கிட்ட பண ஆசை பொருள் ஆசையை திணிச்சு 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 மக்களை கெடுத்துட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொன்னார்ல, ஆண்டவர் ஆண்டவர் இந்த பூமியில ஊழியம் செய்யும் பொழுது அவருக்கே பணம் தேவைப்பட்டுச்சு. அப்ப அவர் என்ன பண்ணாரு? மீனின் வயிற்றுல போய் பார்க்க சொன்னாரு. இப்ப நம்மள உழைக்கிறதுக்கு ஆண்டவர் வச்சிருக்கிறாரு, அப்படிதானா? இது மக்கள் காணிக்க பைசா, தசம பாகம் பைசா, ஒரு ஒரு யூஸ்ஃபுல்லா செலவழிச்சாலும் பிரச்சனை கிடையாது. பக்கெட்டு பக்கெட்டா காணிக்க எதுக்கு இப்படி எல்லாம் வாங்குறீங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது. கர்த்தர் இப்படிதான் பக்கெட்டு பக்கெட்டா ஊழியம் செய்யும்போது காணிக்க வாங்கிட்டு தெரிஞ்சாரோ? எந்த வசனத்துல அப்படி போட்டு இருக்குது பக்கெட்டு பக்கெட்டா காணிக்க வாங்கிட்டு தெரிஞ்சாருன்ட்டு? மக்கள் மனம் வந்து குடுக்கறாங்க, அது ஓகே. அந்த காணிக்க ஒழுங்கா செலவு பண்றீங்களா? தன்னுடைய ஆடம்பரத்துக்கு தன்னுடைய இஷ்டத்துக்கும் செலவழிச்சுட்டு தெரியுறீங்க. இது தேவன் எல்லாம் பார்த்துட்டே இருக்கிறாரு. ஆஹ் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க கர்த்தர்னு வர, நீங்க தான் உபதேசிக்கிறீங்க கர்த்தர் சீக்கிரமா வர்றாரு. ஆனா உங்கள்ட்ட எந்த கிரியையுமே கிடையாது. நகைகளையும் போட்டுக்கிட்டு நீங்க ஒரு நகையும் மொத்தத்துல என்ன கிறிஸ்தவ சமுதாயமே கெட்டு போய் கிடக்குது. இந்த யூடியூபர் பார்த்தாலே முடிஞ்சு போச்சு. சினிமா பாட்டுகளை ஸ்டேஜ்ல நின்று பாடிட்டு இருக்கிறானுங்க. ஊழியக்காரனுங்களாம், ஊழியக்காரனுங்க. எந்த ஊழியக்காரன் இப்படி செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் Bible எந்த வசனத்துல சொல்லிருக்கு? பவுல் அப்படிதான் செஞ்சுட்டு இருந்தாரா? பேதுரு அப்போஸ்தலர்லாம் அப்படிதான் செஞ்சுட்டு இருந்தாங்களா? சினிமா பாட்டை ஆட்டம் போட்டுட்டு கிடந்தாங்களா?
அவங்க எல்லாம் சொல்றாங்க, நீங்க வசனத்தை ஒழுங்கா வாசிங்க. நிர்வாணம், பசி, பட்டினி இப்படிப்பட்ட காரியத்துல இருந்துதான் அவங்க எல்லாம் ஊழியம் பண்ணாங்கன்னு இருக்கு. குளிரு, வேதனைன்னு மத்தியில இன்னைக்கு பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில அடைக்கப்பட்டாங்கல்ல, அதே மாதிரி இன்னைக்கு எந்த ஊழியக்காரனும் அடைக்கப்பட்டா பேசாம இருப்பாங்களா? எந்த ஊழியக்காரனும் அதுக்கு சம்மதிக்க மாட்டா. இப்ப ஒரு ஊழியக்காரனை ஒண்ணு பேசிடக்கூடாது யாரும், உடனே எல்லாருக்கும் வந்துரும், கூட்டம் கூடிடுவாங்க ஊழியக்காரனை யாராவது இப்ப பேசிட்டாங்கன்னா. அந்த நாட்கள் எல்லாம் புதிய பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாம் பட்ட கஷ்டங்கள் வேதனைகள்லாம் இப்ப எந்த ஊழியக்காரன் பட்டுட்டு இருக்கான்? இப்ப எல்லாம் ஊழியக்காரங்களுக்கும் ஒய்யாரம் ஒய்யாரமா ஊழியம் பண்ணணும், தன்னுடைய நல்ல சுயலாபத்துக்காக ஊழியம் பண்ணணும். ஆண்டவர் பார்த்துட்டே இருக்கிறார். ஒரு நாள்ல ஒரு நாள் இது நியாயம் தீர்ப்பாரு தேவன். கால்நடையா நடந்து ஊழியம் செய்யற ஊழியத்தை தான் கர்த்தர் விரும்புறாரு. இன்னும் இந்த காலத்துல தான் உண்மையா சொல்றேன், இந்த கடைசி காலத்துல ஒரு ஊழியம் கூட அப்படி கிடையாது. ஊழியெல்லாம் இப்ப என்ன, தன்னுடைய சுய இன்பத்தை நிறைவேற்றணும், தன்னுடைய சுய லாபத்துக்காக நடக்கணும். பண ஆசை பிடிச்சு திரியிறாங்க, லட்ச லட்சம் கோடி கோடியா பணத்தை சம்பாதிக்கணும். எத்தனை ஏழை மக்கள் எல்லாம் ரோட்டோரத்துல இருக்கிறாங்க, எத்தனை ஏழை மக்கள் சாப்பாட்டுக்கு இல்லாம கஷ்டப்படுறாங்க. எந்த ஒருத்தருக்கும் அந்த எண்ணமே கிடையாது. இப்ப தான் வாழணும், தன் குடும்பம் வாழணும். ஆபாசமான துணிமணிகளை போட்டுக்கிட்டு ஸ்டேஜ்ல யாருன்னு மெசேஜ் கொடுத்துட்டு இருக்கிற ஆளுங்க. இவ்வளவு எல்லாம் ஊழியக்காரனுங்க பிள்ளைகள், ஊழியக்காரனுங்க பொண்டாட்டிகள். உண்மையே சொல்றேன், எனக்கு இந்த மெசேஜை வந்து திடீர்னு கர்த்தர் இந்த மெசேஜை கொடுத்து நீ பேசணும்னு சொன்னாரு. யாருமே தப்பிக்க முடியாதுங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள சிலர். நான் இன்னைக்கு சொல்றேன், இந்த மெசேஜை கேக்குறீங்க, தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சிறு கூட்டமா நீங்க மாறிடுங்க. இல்ல நாங்க செழிப்பின் உபதேசம், நாங்க இப்படிதான் பணத்துக்கு பின்னாடி தான் போவோம், ஊழியக்காரங்களா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் பணத்துக்கு பின்னாடி தான் போவோம்னா உங்களுக்கு அழகான ஒரு பாதாளத்தின் வாசல் திறந்து இருக்குது. அதுக்கு எல்லாரும் ஆயத்தமாய் போங்க. நித்திய ராஜ்யத்துக்கு போகக்கூடிய மக்களை கெடுத்துறாதீங்க எல்லாருமா சேர்ந்து. அது மக்களை போக விடுங்க, பரலோக ராஜ்யத்துக்குள்ள அந்த மக்களை போக விடுங்க. நீங்க பண ஆசையை திணிச்சு அந்த மக்களை நரகத்துக்குள்ள தள்ளி விட்டுறாதீங்க. நீங்களும் மனம் திரும்புங்க. எல்லாரும் மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும் தான் தேவ ஆட்டுக்குட்டியானவர் இந்த பூமியில வந்து பலியானாரு. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், நீ மனம் திரும்புங்க. பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குது. இப்ப உலக பிரகாரமான மக்களுக்கு மெசேஜ் கொடுக்கணுமோ இல்லையா, கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்க வேண்டியதா இருக்குது. உலக பிரகாரம் மக்கள் கூட ரட்சிக்கப்பட்டுருவாங்க. இந்த கிறிஸ்தவங்கள் இருக்காங்க, அதான் இந்த ரொம்ப முத்துன கிறிஸ்தவங்க எல்லாம் இருக்கிறாங்களா, அவங்களெல்லாம் ரட்சிக்கப்படுறதெல்லாம் ரொம்ப கடினம். இப்ப எல்லாம் சொல்றாங்க உலக பிரகாரமான மக்களுக்கு சுவிசேஷம் சொல்லுங்கன்னு. அந்த மக்கள் கூட ரட்சிக்கப்பட்டுருவாங்க, ரெண்டு வார்த்தையில ரட்சிக்கப்பட்டுருவாங்க. ஏசப்பாய உண்மையா நேசிச்சு அவர் அண்டி கொண்டுருவாங்க. கிறிஸ்தவங்க ஆன அம்மா ரட்சிக்கப்படுறது ரொம்ப கஷ்டங்க. அதை நான் திருப்பியும் சொல்றேன், கர்த்தருக்கு பயந்து நடங்க. ஆஹ் அவரு என்ன சொல்றாரோ அந்த வார்த்தையை கட்டுப்பட்டு நடங்க. ஊழியெல்லாம் உங்க இஷ்டத்துக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. பண ஆசை பிடிச்சவங்களை பண ஆசை பிடிச்சு ஆடாதீங்க. கர்த்தர் இதெல்லாம் வெறுக்கிறாரு.
அதனால தயவு சொல்றேன், மனம் திரும்புங்க. கர்த்தராக இயேசு கிறிஸ்து வருகை ரொம்ப சமீபம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. Amen. ஒரு சிறிய ஜெபம் செஞ்சுக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த பண பேய் பிடித்து ஆடுகிற அந்த ஊழியக்காரெல்லாம் கர்த்தர் சந்தித்தருளுமாறு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அந்த மக்களுடைய இருதயத்தில எல்லாம் கர்த்தர் பேச வேண்டும் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே, நரகத்துக்கு நேராக அநேக ஆத்துமாக்களை இழுத்து கொண்டு போய் கொண்டு இருக்காங்கப்பா. அந்த மக்களெல்லாம் நீங்க சந்திங்க ஏசப்பா. ஒரு எச்சரிப்பின் செய்தி, இந்த ஊழியத்தை யார் யார் செய்யறாங்களோ அப்பா, அந்த அவர்களுடைய காதுகளெல்லாம் இந்த வார்த்தை தொனிக்கத்தக்கதாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறப்பா. இதை நாங்கள் விட்டு ஓடி கர்த்தாவே தேவனுடைய நீதி அன்பையும் விசுவாசத்தை நாங்கள் அடையும்படி அந்த லக்கை நோக்கி நாங்கள் ஓட எங்கள் ஒவ்வொருவருக்கு கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. பண ஆசை ஒருபோதும் எங்கள்கிட்ட இல்லாதபடி அது வேற அறுப்பு உண்டு போகத்தக்கதாக நான் ஜெபிக்கிறேன். கிருபையாயிரும் ஆசீர்வதியும். துதிகன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen, Amen. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
Finished.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
Finished.